அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது, இந்த நாட்களில் மட்டும் கடன் வாங்கி விடாதீர்கள், கடன் கொடுத்து விடாதீர்கள், அலட்சியப்படுத்த வேண்டாம். உங்களுக்கு தெரிந்த மற்றும் தெரியாத பல ஆன்மீக தகவல்கள் நம்ம சேனலில் இருக்கு. புதிதாக நம்ம சேனலில் பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் செய்து எங்களோட ஆன்மீக பயணத்தில் நீங்களும் இணையுங்க. உங்களோட சந்தேகங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. கடன் வாங்கவே கூடாத சில நாட்கள் இருக்குது. அது என்னங்கிறத பற்றி இந்த வீடியோ நம்ம முழுமையாக பார்க்கலாம். நமக்கு அவசரமாக பணம் தேவைப்படும் போது யோசிக்காமல் போய் நம்ம கடன் வாங்கிடுவோம். அப்போ தான் என்ன நாள் என்ன கிழமைன்னு நம்ம யோசிச்சிருக்க மாட்டோம். ஆனால் அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். இது போல் நம்ம கடன் வாங்குறதால சிலரால் அந்த கடனை அடைக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். கடன் வாங்கக்கூடாத நாள் கிழமை எல்லாமே பார்க்கணும். அஸ்தம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் மறந்துமே கடன் வாங்கிடாதீங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கடன் வாங்கவே கூடாது. ஆனால் அன்னைக்கு தினம், அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் கடனை அடைக்கலாம். ராகு காலம், யமகண்டம், குளிகை நேரம், இதில் ஏதாவது ஒன்று இருந்தாலுமே அந்த நேரத்தில் மறந்தும் கடன் வாங்கிடாதீங்க. அப்படி வாங்கக்கூடிய கடன் ஒரு நாளும் அடையாது. ஆனால் குளிகை நேரத்தில் கடனை திருப்பி கொடுக்கறது நல்லது. கடன் மிகவும் வேகமாக அடையும். அதே மாதிரி அஸ்தம் நட்சத்திரத்தினால இருக்கக்கூடிய கடன், நீங்கள் கடன் வாங்கினீங்க அப்படின்னா அந்த கடன் உங்களை விடவே விடாது. அது உங்களை வளர்ந்துட்டே தான் இருக்கும். கேலண்டரில் அன்னைக்கு என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத பார்த்துட்டு கடன் வாங்குங்க. நம்ம எல்லாருக்குமே எல்லா நேரமும் சாத்தியம் இல்லை. ஒரு சில திடீர் செலவுகளுக்காக, மருத்துவ செலவு, உயிர் தொடர்பான பிரச்சனை, நாள் கிழமையெல்லாம் பார்க்காம கடன் வாங்குவாங்க. இப்படி வாங்கிட்டாங்கன்னா அதுக்கு பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரத்தை செஞ்சுருங்க. தொடர்ந்து 16 வாரங்கள் வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இந்த பரிகாரம் நீங்கள் செஞ்சால் போதும். ஒரு கிண்ணத்தில் பச்சரிசி மாவு, கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, 2 ஏலக்காய் தட்டி போடுங்க. அதனை பிரசாதம் போல் பிள்ளையாருக்கு படைச்சிடுங்க. இந்த பரிகாரம் நீங்கள் தொடர்ந்து 16 வாரங்கள் செய்யணும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த பரிகாரம் செய்யணும். இந்த பரிகாரம் செஞ்சால் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் பச்சரிசி மாவு, கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, 2 ஏலக்காய் தட்டி போடுங்க. அதை பிரசாதம் போல் விநாயகருக்கு படைச்சிட்டு வாங்க. இந்த நிவேதனத்தை கொண்டு எறும்புகளுக்கு தானமாக இடுங்க. இதனை நீங்கள் மனதார செய்யணும், கடமைக்கு செய்யக்கூடாது. வினை தீர்க்கும் விநாயகர்கிட்ட உங்கள் கடனை அடைக்க மனமுருகி வேண்டுங்க. மகாலட்சுமி கிட்ட கேட்டுட்டே இருங்க. இந்த எளிய பரிகாரம் 16 வாரங்கள் செய்யுங்க. உங்களோட கடன் பிரச்சனைகளை தீர்க்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இதை முழுமையாக முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. நல்ல பலன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.